வாங்க, இன்னைக்கு இந்திய பங்குச்சந்தை ஒரு பெரிய போர்க்களம் மாதிரியே இருக்கு. ஒரு பக்கம் வாங்குறவங்க, இன்னொரு பக்கம் விக்கிறவங்க, ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு பயங்கரமான போராட்டம் நடந்துட்டு இருக்கு. இந்த ஏற்ற இறக்கத்துக்கு பின்னால என்னதான் நடக்குதுன்னு வாங்க விரிவா பார்க்கலாம்.
சரி, நம்ம எல்லாருக்கும் மனசுல வர முதல் கேள்வி இதுதான். எதுக்கு இன்னைக்கு மார்க்கெட் இப்படி டல்லா இருக்கு? ஏன் ஒரு மாதிரி கீழே போயிட்டு இருக்கு? இந்த கேள்விக்கான பதில தான் நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். முதல்ல நிஃப்டி ஃபிஃப்டியை பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் சதவீத மைனஸ்ல இருக்கு. முக்கியமான லெவலான இருபத்தி மூவாயிரத்தி எழுநூறுக்கு கீழே ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதுவே மார்க்கெட் கொஞ்சம் வீக்கா இருக்கிறதுக்கு முதல் அறிகுறி தான்.
நிஃப்டி மாதிரியே தான் சென்செக்ஸும். அதுவும் ஒரு zero point three zero percent கீழே இறங்கியிருக்கு. இந்த ரெண்டு பெரிய இண்டெக்ஸும் இறங்குதுன்னா மார்க்கெட்ல பொதுவாவே ஒரு நெகட்டிவ் சென்டிமெண்ட் இருக்குன்னு அர்த்தம். சரி, இதுக்கு என்னென்ன காரணங்கள்னு கொஞ்சம் ஆழமா போய் பாப்போமா?
ஓகே, இப்போ நாம ஒரு சின்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ண போறோம். மார்க்கெட்டை கீழே இழுக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நாலு முக்கியமான காரணங்கள் என்னென்னு ஒன்னொன்னா தோண்டி எடுக்கலாம் வாங்க.
இங்க பாருங்க, இந்த நாலு விஷயம் தான் இன்னைக்கு மார்க்கெட்டை ஆட்டி படைக்குது. ஒன்னு, சில கம்பெனிகளோட ரிசல்ட்ஸ் ரொம்பவே சுமாராக வந்திருக்கு. ரெண்டாவது, ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் தொடர்ந்து பங்குகளை வித்துக்கிட்டே இருக்காங்க. மூணாவது, குளோபல் மார்க்கெட், குறிப்பா அமெரிக்க சந்தைகள் கொஞ்சம் டல்லா இருக்கிறது நம்மையும் பாதிக்குது. கடைசியா, நாளைக்கு மார்க்கெட் லீவு, அதனால ஒரு விதமான எச்சரிக்கை உணர்வு இருக்கு. வாங்க, இத ஒவ்வொன்னையும் இன்னும் கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம்.
முதல் மற்றும் மிக முக்கியமான காரணம் இதுதாங்க. கம்பெனிகளோட மூணாவது குவார்ட்டர் ரிசல்ட்ஸ், குறிப்பா ஐடி செக்டார்ல இருந்து வந்தது, பெரிய ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. உங்களுக்கு தெரியும், நிஃப்டியில ஐடி செக்டாருக்கு பெரிய வெயிட்டேஜ் இருக்கு. அங்க அடி வாங்கினா அது மொத்த மார்க்கெட்டோட மூடையுமே மாத்திடும். ஒரு உதாரணத்துக்கு Tata Elxsi எடுத்துக்கோங்க. அவங்களோட லாபம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு சதவீதம் சரிஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, இது எவ்ளோ பெரிய வீழ்ச்சின்னு. இது மாதிரி ஒரு நியூஸ் வரும்போது அது மொத்த IT sector மேலேயும் ஒரு சந்தேகத்தை உண்டாக்கிடுது. அடுத்தது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது FIIs. அவங்க நேத்து ஒரு நாள்ல மட்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு பங்குகளை வித்துட்டு பணத்தை வெளியே எடுத்திருக்காங்க. உலக அளவுல பொருளாதாரம் கொஞ்சம் நிலையற்றதா இருக்கும்போது அவங்க நம்மள மாதிரி வளர்ந்து வர்ற மார்க்கெட்ல இருந்து பணத்தை எடுத்துட்டு பாதுகாப்பான இடத்துல முதலீடு பண்ணுவாங்க. இப்படி தொடர்ந்து பணம் வெளியே போறது மார்க்கெட் மேல வர்றதுக்கு ஒரு பெரிய தடையா இருக்கு. சரி, மார்க்கெட் ஏன் இறங்குதுன்னு காரணங்களை பார்த்துட்டோம். ஆனா மார்க்கெட்டுக்குள்ளேயே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான இழுபறி போட்டி ஒன்னு நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் சில செக்டார்ஸ் மார்க்கெட்டை கீழே இழுக்க, இன்னொரு பக்கம் சில செக்டார்ஸ் அதை தாங்கி பிடிக்க போராடுது.
இன்னைக்கு நடக்கிற போட்டியில ரெண்டு டீம் இவங்க தாங்க. ஒரு பக்கம் IT sector ஒரு பெரிய பாரமா மார்க்கெட்டை கீழே இழுக்குது. ஆனா மறுபக்கம் மெட்டல் செக்டார் நான் விட மாட்டேன்னு சொல்லி ஒரு பெரிய வீழ்ச்சி வராம மார்க்கெட்டை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. இது ஒரு நிஜமான டக் ஆஃப் வார் தான். இந்த சார்ட்டை பாத்தீங்கனாலே உங்களுக்கு அந்த போராட்டம் நல்லா புரியும். பாருங்க, நிஃப்டி ஐடி கிட்டத்தட்ட ஒன்றரை சதவிகிதம் மைனஸ்ல இருக்கு. ஆனா அதே சமயம் நிஃப்டி மெட்டல் ரெண்டு சதவிகிதம் பிளஸ்ல இருக்கு. இந்த ரெண்டு செக்டாருக்கு நடுவுல எவ்வளவு பெரிய வித்தியாசம் பாத்தீங்களா?
ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி இந்த செக்டார்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற குறிப்பிட்ட ஸ்டாக்ஸ பத்தி பார்க்கலாம். இன்னைக்கு ஆட்டத்தோட ஹீரோஸ் அண்ட் வில்லன்ஸ் யார் யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா?
இந்த டேபிள் இன்னைக்கு நடந்த கதைய அழகா சுருக்கமா சொல்லுது. இறங்குன ஸ்டாக்ஸ் வரிசையில TCS, Tata Elxsi, ரிலையன்ஸ் மாதிரி பெரிய தலைங்க இருக்கு. அதே மாதிரி ஏறின ஸ்டாக்ஸ்ல டாடா ஸ்டீல், வேதாந்தா முன்னணியில நிக்கிறாங்க.
இந்த ஸ்டாக்ஸ் ஏன் இறங்குச்சுன்னு பார்த்தா அதுக்கு பின்னாடி தெளிவான காரணங்கள் இருக்கு. TCS, Tata Elxsi ரெண்டுமே அவங்களோட ரிசல்ட்ஸ்னால அடி வாங்குச்சு. ரிலையன்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் கேன்சல் நியூஸ்னால பிரஷர்ல இருக்கு. ட்ரெண்ட் ஸ்டாக்ல ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. அப்படின்னா ஏற்கனவே நல்ல லாபம் பார்த்த இன்வெஸ்டர்ஸ் சரி இந்த லாபம் போதும்னு சொல்லி விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏறின ஸ்டாக்ஸுக்கும் நல்ல காரணங்கள் இருக்கு. உலக அளவுல கமாடிட்டி விலை ஏறினதால டாடா ஸ்டீல் ஏறிச்சு. ஒரு புரோக்கரேஜ் நிறுவனம் வேதாந்தாவுக்கு நல்ல ரேட்டிங் கொடுத்ததால அது மேல போச்சு. வெள்ளி விலை ரெக்கார்டு உயரத்துக்கு போனதால ஹிந்துஸ்தான் ஜிங்க் பயனடைஞ்சது. நாம வேதாந்தா பத்தி பேசும்போது பிப்டி டூ வார உச்சம்னு ஒரு வார்த்தையை கேட்டோம். அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சிம்பிள். அந்த ஸ்டாக் போன ஒரு வருஷத்துல இருந்த ஹையஸ்ட் விலைய இன்னைக்கு தொட்டிருக்கு. இது அந்த ஸ்டாக் மேல இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்ல நம்பிக்கை இருக்குன்றதுக்கான ஒரு அறிகுறி.
சரி, இவ்வளோ விஷயங்களையும் பார்த்துட்டோம். இந்த நாள்ல நடந்த நிகழ்வுகள்ல இருந்து ஒரு ட்ரேடரா நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான மெசேஜ் என்ன?
இதோ அந்த முக்கியமான தகவல். ஞாபகம் இருக்கா? நம்ம பார்த்த நாலு காரணங்கள்ல ஒண்ணு விடுமுறைக்கு முந்தைய எச்சரிக்கை உணர்வுன்னு சொன்னோம்ல, அது இதுதான். நாளைக்கு ஜனவரி பதினஞ்சு வியாழக்கிழமை ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு லீவு. ஒரு நீண்ட விடுமுறைக்கு முன்னாடி நிறைய ட்ரேடர்ஸ் எந்த ரிஸ்க்கும் எடுக்க விரும்ப மாட்டாங்க. அதனால இன்னைக்கே பொசிஷன்ஸை கட் பண்ணி கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்தாங்க. அதுவும் இன்னைக்கு மார்க்கெட் டல்லா இருந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம்.
ஆக இன்னைக்கு நாள் முழுக்க ஐடி செக்டாருக்கும் மெட்டல் செக்டாருக்கும் நடுவுல நடந்த ஒரு போராட்டத்தை பார்த்தோம். மார்க்கெட் மறுபடியும் திறக்கும்போது இந்த இழுபறி போட்டியில யார் ஜெயிக்க போறா? ஐடி செக்டார் மார்க்கெட்டை இன்னும் கீழே இழுக்குமா, இல்ல மெட்டல் செக்டார் மாதிரி மத்த செக்டார்ஸ் மார்க்கெட்டை மேல தூக்கிட்டு போகுமா? யோசிச்சு பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.